அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னா, இந்த வீடியோக்குள்ளே ஒரு கிளி ஒன்று இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குன்ட்டு கரெக்டாக எனக்கு கமெண்ட் பண்ணல சொல்லுங்கள். அது வந்து பச்சை கிளிங்க. அது வந்து கூடவே என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறதையும் பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த கிளி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.